Traffic impact assessment, social impact assessment, environmental impact அசஸ்மெண்ட்லாம் அவங்க முக்கியமாக நம்மளுக்கு எடுத்து காமிக்கணும் எல்லாத்துக்கும்.
குறிப்பாக இந்த டிஏபியில் இருக்க மக்கள் பிரதிநிதிகள் வந்து அவங்க கடமையை ஒழுங்காக செய்யலைன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிய வருது.
வணக்கம். இன்றைக்கு வந்து இது கின்றாரா தமிழ் ஸ்கூல் பற்றி இரண்டாவது பாகம் நாங்கள் பரிசோதித்து இன்றைக்கு வந்து இந்த மீடியா கான்ஃபரன்ஸை நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். முதலாவதாக நீங்கள் பார்க்க போகிறதுன்னா 27ஆம் தேதி ஜூன் நம்ம ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் வச்சோம். அது தொடங்கி முடிஞ்ச உடனே 30ஆம் தேதி வந்து ஒரு டவுன் ஹால் மீட்டிங் எல்பிஎஸ் வைத்தார்கள். நம்ம பார்க்க போனால் அந்த டவுன் ஹால் உருவாக்கின மீட்டிங் வந்து நம்மளுக்கு விளக்கமே கிடைக்கல. ஆனால் எத்தனையோ கேள்விகள் எழுப்பப்பட்டது. இந்த கேள்விகள் வந்து எப்படி அவங்க வந்து அந்த நிலம், அந்த த பஃபர் ஜோன் வந்து டிபிகேஎல்லோட இருந்தது உள்ளதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் ரிசர்ச் பண்ணி லேண்ட் ஆஃபீஸுக்கு போய் எத்தனையோ சர்வே பிளான் எடுத்து இன்றைக்கி வந்து பார்க்க போனால் 66 ஃபீட்டு நிலம் வந்து ஸ்லாங்கரோட நிலம். நம்ம ஸ்கூல் பாரம்பரிய ஸ்கூல் வந்து 1946ல இருந்து நாங்கள் இருக்குதுங்க. அந்த நிலத்தை எடுத்துமா 3000 ஸ்கொயர் ஃபீட் நிலம் எடுத்துமா அந்த ஸ்கூல் பாதி கட்டடத்தை உடைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அதே போல் கேள்விப்படுறோம் சோஷியல் மீடியாவில், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், போலீஸ் ரிப்போர்ட்டு நாங்கள் வந்து பொய் செய்தி சொல்லிக்கிட்டு இருக்கோன்னு. ஆனால் நாங்கள் பொய் செய்தி சொல்லலைங்க, நாங்கள் ஃபேக்ட்ஸாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதே போல் எக்ஸ்கோ வந்து பாப்பா ராயுடு, YBY பாப்பா ராயுடு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, அந்த நிலம் வந்து எடுக்க மாட்டோம், ஆனால் வேறு நிலம் நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு. ஆனால் எப்படி கொடுக்க போகிறீங்க? 3 ரோடு எப்படிங்க போட போகிறீங்க? சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஃபேக்சுவலாக ஒரு மேப்பை இது பண்ணி ட்ரா பண்ணி எங்களுக்கு காமிங்க. ஆனால் பிள்ளைங்களை அடிபடுவாங்க. அந்த ரோடு வந்து is a main road joining with a feeder road. The Jalan Mas is a feeder road. According to the Land Act, the Road Act, feeder roads cannot be more than 3 lane, 2 lane, you know. And the traffic வந்து 6000 வீட்டுக்கிட்ட வரும், 8000, 2000 units, that will be about nearly about 6,000, 7,000 people இருக்கு பாருங்க. ஸோ the chances ஒரு விபத்து நடக்கிறது, ஒரு பிள்ளை அடிபடுறது எல்லாம் வந்து சகஜமான ஒரு இதாக இருக்கும். இது தவிர்த்து வேறு இடம் அவங்க வந்து விலாயோட நிலத்தை பார்த்து விலாய நிலத்திலேயே ரோடு போட்டு அந்த எக்ஸிட் பாயிண்ட் அந்த டெவலப்மெண்ட்ல இருந்து போகணுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மீடியா கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு வந்து we are highlighting நம்ம 27ஆம் தேதி சொன்னது with more facts so that everybody know. இன்னைக்கு வந்து YB Teresa Kok, YB Prabha, YB Ng, YB Papparaidu has to give an explanation, proper explanation how the development order along with the DBKL எப்படி அவங்களுக்கு கிடைச்சிது. நம்ம ரெண்டு மூணே இதெல்லாம் பார்க்கணும். செப்டம்பர் 21 டெவலப்மெண்ட் ஆர்டர், ரெண்டாவது ஏன் அந்த எல்பிஎஸ் நவம்பர் 21இல் வந்து சர்வே பிளான் செஞ்சாங்க. அவங்க வந்து ஃபாஜா பாரு வந்து நான் என் நிலம் எடுக்கலை, ஆனால் நீங்கள் ஏன் செஞ்சீங்க, அதுக்கு எங்களுக்கு வந்து கேள்வி எழுப்புங்க. அந்த சர்வே பிளான் செஞ்சது ஏன் ஏப்ரல் 24 வரைக்கும் எங்களுக்கு காட்டலை? எல்பிஎஸ் போர்ட் சேர்மேன் அவர் சைன் பண்ணியிருக்காரு, ஏன் எங்கள்கிட்ட காட்டலை? அவருக்கு என்ன செஞ்சாங்க? இந்த எல்பிஎஸ் சர்வே பிளான் செஞ்சு சொன்ன 21, 22, 23, 24 பிஐபிஜி மீட்டிங்க்கு சொன்னாங்களா? ப்ரெசன்ட் பண்ணாங்களா? இதுதான் எங்களோட ப்ராப்ளம், நம்ம என்ன எப்படி இது தீர்த்து வைக்க முடியுமோ அது ஒன்றும் இல்லை. ஸோ அதே போல தான் இந்த எம்பிஸ் அவங்க வந்து must give us a very stern statement with facts. எதுவும் சொல்ல முடியாதுங்க, நான் உடைக்க மாட்டேன், நாளைக்கு வேறு நிலம் கொடுக்குறேன், இதெல்லாம் வந்து முத காலகட்டங்க. ஏன் தெரியுமா, we have to be very factual. இது வந்து தமிழ் ஸ்கூலு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பற்று உள்ளவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள்லாம் தமிழ் ஸ்கூலில் படித்து வந்தவங்க. அந்த பற்று தான், பற்று இருக்கிறனால தான் இன்றைக்கி வந்து இந்த கேள்விங்களை எழுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஸோ இதுதான் இந்த பிரச்சனை. எப்படி நம்ம ரிசால்வ் பண்ண போகிறோம்? அது கண்டிப்பாக அந்த நிலத்தை ஒரு சுவர் கூட உடைக்கக்கூடாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது வந்து நாங்கள் என்ன சொல்ல வர்றோம்னா, இதை கரெக்டாக முறையாக செஞ்சுருக்காங்கன்னா தான் இப்போ கேள்வி வருது. டிபிகேஎல் முறையாக செஞ்சுருக்காங்கன்னா, அதாவது DO கொடுக்காத முன்னைக்கு எல்லா ரிப்போர்ட்டை எல்லா அசஸ்மெண்ட் அவன் கரெக்டாக செஞ்சுருக்கானான்னு தான் நம்ம கேள்வி கேட்குறோம். ஏன்னா இங்கே வந்து பல கேள்வி இருக்குது இப்போ. ஸோ அதனால் இந்த traffic impact assessment, social impact assessment, environmental impact அசஸ்மெண்ட்லாம் அவங்க முக்கியமாக நம்மளுக்கு எடுத்து காமிக்கணும் எல்லாத்துக்கும் என்ன நடக்க போகுது, எப்படி நம்ம வந்து இந்த டெவலப்மெண்ட் கட்ட போகிறோம், அதில் வந்து அங்குள்ளவர்களுக்கு அடிபடுங்களா இல்லை இது வந்து எப்படிலாம் செய்யலான்னு. நாங்கள் முக்கியத்தை வந்து அங்கே என்ன செஞ்சுருக்கணும், அந்த ஸ்கூல் முக்கியத்தை கொடுத்துருக்கணும், பிள்ளைங்களுக்கு அந்த படிக்கிறதுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்கணும். இப்போ இந்த டெவலப்மெண்ட் கட்டினா பாருங்க எவ்வளோ கஷ்டமாக போகுதுன்னா, அங்கே சூடு வரப்போகுது. இப்போ வந்து climate change, okay, on top வர்றது இங்கே ஃப்ளாடிங், அங்கே ஃப்ளாடிங்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை கட்ட செய்யும்போது இதெல்லாம் இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் முறையாக பார்த்துருக்கணும். அப்போ இந்த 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 டீட்டெயில்ஸ்லாம் முறையாக செஞ்சுருக்காங்களா இல்லைன்னா எங்களோட கேள்வி. இப்போ டிபிகேஎல் முறையாக செஞ்சுருக்காங்களா? அதுக்கு இருந்தப்போ இப்போ வந்து அங்கே உள்ள எம்பியும் அடோனும் அது கலந்து இது பேசியிருக்கணும், இதுவும் சிந்திச்சிருக்கணும். அவங்க அப்ரூவல் கிடைக்காத மணிக்கு இது சிந்திச்சிருக்கணும். ஓகே, இந்த ஸ்கூலுக்கு ஏன் இந்த இவ்வளோ பிரச்சனை கொடுக்க போகிறோம்? ஸோ அது ரெண்டாவது, இந்த அதான் நான் சொன்னேன், இந்த ஃப்ரீடம் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அது வந்து கவர்மெண்ட் எம்ஃபசைஸ் பண்ணணும். இந்த இன்ஃபர்மேஷன் அவைலபிள் நம்மளுக்கு எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த என்ன சொல்லுவாங்க, கொரப்ஷனும் இந்த அப்யூஸ் ஆஃப் பவர் நடக்காது. ஏன்னா பப்ளிக் வியூ ஆயிடுச்சுங்களே, அப்போ அவங்க தெரியாமல் ஒன்றுமே செய்ய முடியாது, புரியுதுங்களா? இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சானா இந்த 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 பிரச்சனைலாம் நம்ம என்ன சொல்லுவாங்க, சால்வ் பண்ணிடலாம். Okay, so they have to promote transparency and integrity. வந்துட்டு என்ன சொல்கிறோன்னா, அந்த ஸ்கூல் மட்டும் நாங்கள் பேசலை, அங்கே உள்ள மக்களுக்கும் நாங்கள் பேசுகிறோம். The residents in a way we also talking for the resident, also for the people at all races. எல்லா இனமும் நம்ம வந்து இது வந்து நம்ம இனிஷியேட்டிவ் எடுத்துருக்குறோம், சரிங்களா? Okay, that's all, thank you. But if no action taken, no answers come, proper answers வரலன்னா நாங்கள் வந்து மேலே maybe we might go even to MACC to report. ஏன்னா ரெண்டு ஆஸ்பெக்டில், ஒன்று வந்து அபியூஸ் ஆஃப் பவர், ரெண்டாவது வந்து there is element of corruption.
இந்த கின்றாரா தமிழ் பள்ளி பிரச்சனையை முன்னிட்டு இதில் முக்கியமான கேள்வி என்னன்றால், அந்த மக்கள் பிரதிநிதி, குறிப்பாக இந்த டிஏபியில் இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் வந்து அவங்க கடமையை ஒழுங்காக செய்யலைன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. மக்கள் பிரதிநிதிங்கன்னு சொல்வது என்னன்னாக்கா, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டும் சரி, அடுனும் சரி, அப்புறமாட்டி சிலாங்கூரில் எக்ஸ்கோல உட்காந்துட்டு இருக்காங்களே டிஏபி பிரதிநிதியாக, இந்தியர் பிரதிநிதியாக, இவங்களுடைய செயல் முறையாக இல்லை, சரியாக இல்லை. இந்த பள்ளியை காப்பாற்றுற மாதிரி தெரியல. அவங்க ஆளுக்கு ஒரு கதையை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முடிவு எடுக்கலை. இது மக்கள் மத்தியில் எல்லாரும் பரவலாக பேசப்படுறது. அதனால் மக்கள் பிரதிநிதி இது வரைக்கும் ஏன் அவங்களுடைய சரியாக முறையாக எதையும் செய்யாமல் இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். Tiktok ல பேசுறது முக்கியம் இல்லைங்க. பத்திரிகை செய்திக்கு வச்சு பத்திரிகை செய்தியில் பத்திரிகையாளர்களை சந்தித்து உண்மை விஷயத்தை சொல்லணும். Tiktok ல எல்லாரும் பேசுவாங்க. Tiktok ல பேசுறதெல்லாம் வந்து பத்திரிக்கை வராது. பத்திரிகை நடவடிக்கை, பத்திரிகை குழுவுக்கு அமைச்சு பத்திரிகை மூலயமா விஷயங்களை சொல்லணும். அந்த வகையில் பார்க்க சமயத்தில் சிலாங்கூர் மாநில பிரதிநிதியாக இருக்குது, தன் கடமையை செய்யலைன்றது உண்மை. இரண்டாவது, விலாயா மாநிலத்திற்கும் சரி, சிலாங்கூரில் இருக்க டிஏபி அடுன்னு சரி, விலாயாவில் இருக்க அடுன்னு சரி, விலாயாவில் இருக்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டும் சரி, இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்க கடமையை செய்யலைன்றது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னாக்கா துஷ்பிரயோகம், அதாவது மிஸ்யூஸ் ஆஃப் பொசிஷன் அண்ட் பவர்ன்றது ஓரளவு தெளிவாகின்றது. இதை நம்ம உறுதிப்படுத்த போகிறோம். நிச்சயமாக தொடர்ந்து நம்ம இதை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு பல ஆயத்தமான வேலைகள் எடுத்திருக்கோம். ஆனால் இது அப்படியே உறுதிப்படுத்தினால் நிச்சயமாக மேமட்ட நடவடிக்கை கொண்டு போவோம். குறிப்பாக எம்ஏசிசிக்கு இது நிச்சயமாக கொண்டு போவோம். ஏன்னாக்கா நீங்கள் பார்த்தீங்க சொன்னாக்கா அதை நம்ம அதை சப்மிட் பண்ணதில் எல்லாத்திலும் விளக்கா அங்கங்கே சில சில பிரச்சனைகள் இருக்கின்றது. எப்படி அப்ரூவல் வந்துச்சு? என்னங்க, நீங்கள் கட்டுற பில்டிங் விலாயால, எடுக்கிற நிலம் சிலாங்கூரில், அப்போ இது சம்திங் is wrong somewhere. அதனால் நிச்சயமாக மேல் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது உறுதி.
வணக்கம். பெயர் தமிழரசன். நான் முன்னாள் பெற்றோர் சங்க தலைவரும் கூட, முன்னாள் நகராண்மை கழக உறுப்பினரும் கூட. இப்போ வந்து தமிழ் ஸ்கூலில் பிரச்சனை இருக்குது. தமிழ் ஸ்கூலில் வந்த பிரச்சனையை நாங்கள் தமிழவங்க பேசாமல் வெள்ளைக்காரங்க பேச போகிறாங்களா, இல்லை ஜப்பனீஸ்காரங்க சொன்னாலும் மலாய்க்காரங்க வந்து பேச போகிறாங்களா? அப்போ நம்ம தமிழர்களுக்கு உரிமையில் பேசலைன்னா அப்போ யார் தான் பேச போகிறா? அதனால தான் நாங்கள் வந்து இந்த அக்தா சக்தான்னு ஒரு குரூப் உருவாக்கி தமிழர்களுடைய தமிழ் இந்த பள்ளிக்கூடம் மட்டும் இல்லாமல் எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் நாங்கள் பேச போகிறோம். ஸோ தயவு செய்து நீங்கள் கேள்வி கேட்காதீங்க, நீங்கள் யாருன்னு. நாங்கள்லாம் முன்னோர் தமிழ் ஸ்கூலில் படித்தவங்க தான். இவர் பிள்ளைங்கள பேர பிள்ளைய படிக்குதாங்க. இவங்கெல்லாம் தமிழ் ஸ்கூலில் படித்தவங்க, நானும் தமிழ் ஸ்கூலில் படித்தவங்க தான். என் பிள்ளை அங்கே படிச்சிச்சு. அப்புறம் நீங்கள் வேறு யாருங்க கேட்க போகிறா?